இந்த சேரு என்ன விலை மேடம்? கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
800 ரூபா.
800 ரூபாயா? கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது. ஆளை விடுங்க சாமி, எனக்கு சேரும் வேணாம் ஒன்றும் வேணாம். இவ்வளோ வேலை சொல்கிறீங்க? கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி வேலை சொன்னால் தானே வாங்க முடியும். நான் நம்ம தலையில் கட்டிட்டு வாங்க வாங்க ஓடிடுவோம். ஆளை விடுங்க சாமி. 800 ரூபாயாமே, 800 ரூபாய் யார்கிட்ட இருக்குது 800 ரூபாய்?
சாசன அவங்க ரெண்டு பேர் கொடுக்காம நீ மட்டும் குடிக்கிறியா?
பந்திக்கு முந்திக்கோ படைக்கு பிந்திக்கோன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது மாதிரி தான் நான் பாலுக்கு முந்திக்கிறேன். இல்லைன்னா அந்த மயிலோவும் மற்றவங்களும் வந்துடுவாங்க. அந்த ஜிஞ்சர் பையனும் மயிலோ பையனும் குடிச்சாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட பால் இருக்காது. அதனால தான் பந்திக்கு முந்திக்கிறேன் நான். பிளாஸ்டிக்கு கடிக்கக்கூடாது எருமை, கீழே போடு. மம்மி சொல்கிறேன்ல, மம்மி சொல் பேச்சு கேட்கணும் சரியா? பிளாஸ்டிக்கெல்லாம் கடிக்கக்கூடாது, ஓகே? அதை நான் கடித்ததால் எவ்வளோ அழகான மியூசிக் கேட்டுச்சு. இதெல்லாம் ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். உன்ன மாதிரி போன ஜெனரேஷன் பீப்புளுக்கெல்லாம் எப்படி தெரியும்? ஓல்டு பீப்புளுக்கெல்லாம் எப்படி தெரியும்? டேய், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுவாங்க, 2 ஸ்டேட்டஸ் போடுவாங்க. 100 150 ஸ்டேட்டஸ் போட்டால் யாருடா பார்க்க முடியும்? உனக்கு என்ன வேறு வேலை வெட்டி கிடையாதா? எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அவ்வளோதான், உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நீயும் உன் ஆளும் ஜோடியாக இருக்கிற ஃபோட்டோவை போட்டு என்னை கடுப்பேத்துற, அவ்வளோதான் உனக்கு. அவனுக்கு வாள் இருக்கான், எனக்கு வாள் இல்லையா, அதனால் என்னை கிண்டல் பண்ணுறான் தெரியுமா? அதுக்கு தான் எனக்கு கோபம் வந்துச்சு. அதனால தான் உன் கூட சண்டை போட்டுட்ருக்கேன் தெரியுமா? பாடி ஷேம் பண்ணலாமா? பாடி ஷேம் பண்ணக்கூடாதுல்ல. அவனுக்கு வாள் இருந்தால் அவன் பெரிய இவனா என்னை பாடி ஷேமிங் பண்ணுறான்? நீங்களே கொஞ்சம் நியாயத்தை சொல்லுங்கள். பண்ணக்கூடாது தானே பாடி ஷேமிங்க. அதுதான் கோவம். ஏப்ரல் மேயில பசுமையே இல்லை காஞ்சி போச்சுடா. என்னடா வெள்ளை பாட்டெல்லாம் பலமாக இருக்குது? ஒன்றும் இல்லைடா, பக்கத்து தெருவில் வேப்ப மரம் பார்த்தேன். 2 வேப்ப மரமும் காஞ்சி போயிட்டுருக்கு. இது வேற ஏப்ரல் மாதம் வேறையா, காஞ்சி போயிட்டுருக்கு வேறையா. அதனால் இந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏப்ரல் மாதம் எப்படி காஞ்சி போயிட்டுருக்கு பாரு வேப்ப மரம். ஸோ கரெக்டாக தான் கவிஞர் பாடியிருக்காரு, ஏப்ரல் மேயில் பசுமையே இல்லை அப்படின்ட்டு. இந்த ஊரும் பிடிக்கலை உலகம் பிடிக்கலை போரு போருடா அட போங்கையா.
ஜூன் ஜூலையா. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த வேப்ப மரத்தையும் பாருங்க, இதுவும் காஞ்சி போயிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பாக இருக்கேன்ல, நான் தான் கார்கி. ப்ரௌனாக இருக்கிறவன் கூர்கி. அவன் தான் என் தம்பி. அவனை யாரோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க தெரியுமா? இருந்தாலும் நான் முன்னாடி வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதனால் மலரும் நினைவுகளாக இந்த வீடியோவை அடிக்கடி போட்டு போட்டு பார்த்துப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் என் தம்பியை காணவில்லை அப்படின்னு நான் விளம்பரம் போட போகிறேன். அப்போ யாராவது என் தம்பியை கூப்பிட்டு வந்து என்கிட்ட சேர்த்துருவாங்க. நீங்கள் என் தம்பி எங்கேயாவது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருங்க. அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். என்கிட்ட என் தம்பி பற்றின எவிடன்ஸ் வீடியோ இருக்குது. அதனால் வேறு எவனையாவது கூப்பிட்டு வந்து என் தம்பி என்கிட்டலாம் சொல்ல முடியாது தெரியுமா? நாங்கள் தான் கார்கி கூர்கி. ஒரு நாள் மம்மியை செம்ம டோஸ் விட்டோம். படுத்துக்கிட்டே பால் கொடுத்தாங்களா, அதனால் செம்ம டோஸ் விட்டோம். அதுக்கப்புறம் தான் இப்போ புத்தி வந்து நின்றுட்டு பால் கொடுக்குறாங்க எங்களுக்கு. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நாடே இருக்குது தம்பி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ நாங்கள் எவ்வளோ நல்ல பிள்ளைங்க, எங்களை நம்பி நாடு இருக்குல்ல. அப்போ எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் தானே புத்தி சொல்லணும். வீடியோ பார்க்குற உங்களை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களும் ரொம்பவே பிரைட்டு தெரியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை மாதிரி தான் நாங்கள் கூட மம்மிக்கு இன்னும் எங்கள் அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சிக்கெல்லாம் புத்தி சொல்லிகிட்டு இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம். பஞ்சபாண்டவர்கள் 5 பேரா, அது போல் நாங்களும் 5 பேர் பிறந்திருக்கோம். சன் டிவியில் பாண்டவர் இல்லம் அப்படின்ட்டு ஒரு சீரியல் கூட வந்துச்சு தெரியுமா? பஞ்சபாண்டவர்களை பற்றி அது போல் இருக்கிற குடும்பத்தை பற்றி வந்துச்சு தெரியுமா? அது மாதிரி தான் நாங்களும் 5 பேர். நாங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்றதால எங்களெல்லாம் நீங்கள் ரசிக்க மாட்டீங்களா? நீங்கள் ரசிச்சிங்கன்னா மறக்காமல் எங்களுக்கும் ஒரு லைக் தட்டி விடுங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணதுக்கும் ஷேர் பண்ணதுக்கும் நன்றி. பாய் பாய்.